P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆசிரியருடன் படைத்தலைவன் திரைப்படம் இரண்டு முறை திரையரங்கு தள்ளி போயது. இப்போ மூன்றாவது முறையாக படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரையரங்கு வெளிவருகிறது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த் மற்றும் யாமினி சந்தர், கருடராம் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த் போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் யானைகளை சார்ந்த, காடுகளில் யானைகளை சார்ந்த மிக அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு இரண்டு முறை திரையரங்கு கிடைக்காதல தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ இந்த திரைப்படத்தை கேப்டன் சினிகிரஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் எல் கே சுதீஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தை கைப்பற்றி இப்போ திரையரங்கு ஜூன் பதிமூணாம் தேதி இந்த திரைப்படத்தை திரையிடுறாரு. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது மிக ஒரு தத்ரூபமான ஒரு விஷயம். பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு திரையரங்கு கிடைக்கவில்லை என்றுதான் பலர் கேள்வி எழுப்பினார்கள். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், ப்ரொடக்ஷன் பிரச்சனை, இயக்குனர் பிரச்சனை, மற்றபடி தயாரிப்பாளர் பிரச்சனை, அப்படி பல பிரச்சனைகளையும் தாண்டி தடைகளை மீறி இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அருமையான ஒரு நடிப்பில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ட்ரெய்லர் ஒரு டைம் வந்தது, டீசர் ஒரு டைம், பாடல், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆடியோ லான்ச்சு, அதையும் தாண்டி பல பிரச்சனைகளை கடந்து சண்முக பாண்டியன் அவர்களோட திரைப்படம் திரைக்கு வருகிறது. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இப்பவும் நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், கன்ஃபார்மாக வருதா, கன்ஃபார்மாக வருதா? கன்ஃபார்மாக டெஃபினெட்லி இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரையரங்கு வருகிறது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாரு. இரண்டு ஆண்டுகள் தள்ளி போயிடுச்சு. இந்த திரைப்படம் வெளிவந்தால் தான் அடுத்த சினிமா மார்க்கெட்டிலே ஒரு நல்ல உச்சத்துக்கு போவார். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் வந்தீங்கன்னா வெளியிடாமல் தடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த டிக்கெட் புக் ஆன வரைக்கும் ரொம்ப தடைகள். அதுக்கடுத்து இந்த படத்தை இப்போ வெளியிடுறதுக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் விநியோகஸ்தரை பொறுத்த வரைக்குமே அதிகமான ரேட்டு கேட்கும்போது அதுக்கும் வரமாட்டேன் அப்படின்னு இருந்தாங்க. இப்போ நம்ம எல் கே சுதீஷ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மைத்துனன், கேப்டன் சினி கிரியேஷன்ஸ், இது கேப்டனோட ப்ரொடக்ஷனில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். எல் கே சுதீஷ் அவர்கள் இந்த படத்தை வாங்கி இப்போ திரையரங்கில் வெளியிடுறாரு. குறிப்பாக இந்த திரைப்படம் ஐநூறு திரையரங்குகளில் வெளியாகிறது. தமிழகத்தில் இருக்கிற ஐநூறு திரையரங்குகளுமே இந்த திரைப்படம் வெளியாகிறது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தினமும் அந்த ஒவ்வொரு நாளும் தள்ளி போனோடனே படைத்தலைவன் எப்போ வரும் எப்போ வரும் என்று கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்டான தகவல் கரெக்டாக வரல அப்டேட்டுன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இருந்தாலும் கரெக்டான தகவல் வரும்போது தான் நம்ம தகவலை கரெக்டான முறையில் கொடுக்கணும். அந்த படத்தை பொறுத்த வரைக்குமே, படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கேப்டனோட பிள்ளைகளுக்கு அதிகமாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளோட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா ஒரு படத்தோட லெவல் எப்படி போகணுங்கிறத பொறுத்த வரைக்குமே நம்ம திரை விமர்சனம் கொடுத்ததை பொறுத்து தான் ஒரு படம் வெற்றியா தோல்வியா என்பதை நிர்ணயிக்க முடியும். இதுபோல தான் இந்த படைத்தலைவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா பல தடைகள். இந்த படத்தை வெளியிடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகனும் எந்த ஒரு இயக்குனரும் கேப்டனால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. சிறு நடிகர், குறு நடிகர், தயாரிப்பாளர் நிறைய பேர் யாராக இருந்தாலுமே முன்னுக்கு வரல. அதுதான் சண்முக பாண்டியனும் மற்றும் விஜயபிரபா நாங்கள் பார்த்துக்கூடோம் அப்படின்னு சொல்லி தான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் ட்விட்டர் மற்ற எல்லா நிறைய விஷயங்களை வெளியிடுவார். அந்த படம் டேட்டு வெளிவரலன்னு சொல்லி வருத்தத்தில் நிறைய விஷயங்களை கையாளி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரைக்கு ஜூன் பதிமூணாம் தேதி கொண்டு வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே லாரன்ஸ் நடிக்கணும்னு சொல்லி அவருக்கு டேட்டு கிடைக்காத காரணத்தினால தான் நடிக்காமல் போயிட்டார். மற்றபடி அவர் நடித்து கொடுக்கல, சொன்ன வார்த்தையை காப்பாற்றலைங்கிறது இது ஒரு தவறான விஷயம். யாரையும் அவதூறாக பேசக்கூடாது என்பது தான் கேப்டனோட குறிக்கோள். அதுபோல தான் கேப்டனோட ரசிகர்களும் சண்முக பாண்டியனோட ரசிகர்களும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ரசிகர் மன்றம் என்று தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி போன்ற பல இடங்கள்ல இப்பவும் இருக்குது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல விஷயங்களை தாண்டி வெளிவருகிறது. ஏன்னா யானைகளை சார்ந்து நிறைய நடிகரோட திரைப்படங்கள் வெளிவந்திருக்கிறது. இந்த சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்த உடனே தான் பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். பாக்ஸ் ஆஃப் வசூல்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுக்குற அளவுக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் வரப்போகிறது. ஆடியோ லான்ச் டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு மீடியாவிலையும் பேட்டி எடுக்கிறாங்க. எல்லா மீடியாவிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் வரைக்கும் நம்ம சண்முக பாண்டியனோட ஒரு பேட்டி தான் மிக அருமையான தெல்ல தெளிவாக எவ்வளோ துரோகிகளை பார்த்துட்டு வந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசினார் சண்முக பாண்டியன். அதுதான் நமக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு இருபத்தி மூணாம் தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா படம் வெளிவரான்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே அள்ளு விட்டுருச்சு. திரையரங்கில் வைக்கப்பட்ட கட் அவுட் பேனர்கள் எல்லாருமே எடுத்துட்டாங்க. இப்போ கன்ஃபார்மாக இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரையரங்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. நீங்கள் கவலவே பட வேண்டாம். இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரையரங்கு வருகிறது. எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் ஒரு நடிகர் முன்னுக்கு வரலங்க. ஏன் தளபதி விஜயிலிருந்து நிறைய பேரை கேப்டன் வளர்த்து விட்டுருக்காரு. எப்போ அந்த படம் என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தர் கூட ஒரு கேள்வி கூட எழுப்பல. எதனால நின்னுது? நிறைய பேருக்கு சொல்லுவாங்க திரையரங்கு கிடைக்கல. அப்படி எப்படி அந்த பத்து திரைப்படங்கள் டுபாக் ஒரு திரைப்படங்கள் வரும்போது கூட இந்த திரைப்படத்துக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு திரையரங்கு கிடைக்காதா, இல்லை குறைஞ்ச திரையரங்கில் விட முடியாதா? அந்த அளவுக்கு தடைகள் செஞ்சு இந்த திரைப்படம் பல பிரச்சனைகளை தாண்டி திரையரங்கு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த டிசம்பருக்கு முன்னே இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருப்பாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நம்ம கேப்டன் இல்லாத நாள் படைத்தலைவன் திரைப்படம் வர்றதற்கு காலதாமதம் ஆகிக்கொண்டே இருந்தது. சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கும் இப்பவும் அஞ்சதில்லை. கேப்டனோட அந்த தைரியம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அவர் ஒரு வெற்றி விழாவை கொண்டாட போகிறார். இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் வந்த பாடல் மிக அருமையாக உன்முகத்தை பார்க்கலை என்ற பாடலும் வெளியிட்டாங்க. பட்டி தொட்டியெல்லாம் இளையராஜா இசையில் அந்த பாடல் மிக அருமையாக கவர்ந்தது. அதனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக ஒரு எதிர்பார்ப்பாக எதிர்பார்க்கப்பட்டது. படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வந்த பிறகு ரசிகர்களுக்கு ஒரு உற்சாக வரவேற்பு கிடைக்கும். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறுத்துற அளவுக்குலாம் யாரும் கிடையாது. எப்போ வந்தாலும் நாங்கள் கேப்டனோட பிள்ளைய திரைப்படத்தை திரையரங்கில் பார்ப்போம். கேப்டனுக்கு எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அதை போல் இவருக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்பவும் கன்ஃபார்மாக டிக்கெட்லாம் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். குறிப்பாக செவ்வாய் புதன்கிழமைக்குள்ள டிக்கெட் எல்லாமே ஓப்பன் ஆயிரும், புக் பண்ணிக்கலாம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கு ஐநூறு திரையரங்குலங்க, பட்டி தொட்டியெல்லாம் ஐநூறு திரையரங்கு இந்த திரைப்படம் வெளியிடுறாங்க. பத்திரிகையிலையும் வந்துடும், நீங்கள் கவலைப்படாங்க. பல முறைகள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வரல, அது வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க எல்லாருமே. பொறுத்த வரைக்குமே இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட அப்டேட்டை பொறுத்த வரைக்குமே பத்திரிகையிலே வரும், மற்ற நியூஸ் பேப்பர் எல்லா இதுலையுமே நீங்கள் பார்க்கலாம். புக்கிங்கான டேட்டுகளும் அறிவிக்கப்படும். மிக சிறப்பான இந்த திரைப்படத்தை ஐநூறு திரையரங்குகளை வெற்றிகரமாக கொண்டாடும். கட் அவுட் பேனர்கள் வைத்து உற்சாகமாக படைத்தலைவன் திரைப்படத்தை கொண்டாடுவோம். ஏன்னா ரசிகர் எதிர்பார்க்கிறது. இந்த படைத்தலைவன் பொறுத்த வரைக்குமே யானைகளை வச்சு எவர் நடிச்சிருந்தாலும் குமிக்கி கதைன்னு சொல்லுவாங்க. குமிக்கி கதை கிடையாது இந்த திரை, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பெட் அனிமல் கதை. இந்த கதையை தேட்டரில் திரையில பார்த்தா தான் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்னு சண்முக பாண்டியனே அற்புதமான சில பேட்டிகளை சொல்லியிருக்கிறார். ஒரு வாட்ட சாட்டமான ஒரு ஆக்ஷன் ஹீரோ கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்து மிரட்டலாக ஒரு வரக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக களமிறங்கியிருக்கிறார் நமது கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக ஒரு ஆக்ஷன் திரைப்படம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக, ஒரு சென்டிமெண்டான பெட் அனிமல்ஸ் ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை நீங்கள் கண்டு கவரிங்க. எத்தனை பேர் இருந்தாலும் கேப்டனுக்கு இணையாக ஆகுமா? கேப்டன் பிள்ளைகளுக்கு இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்கும். மூன்றாவது திரைப்படம் என்பது முருகரின் வெற்றியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். அதுபோல மூன்றாவது திரைப்படமும் இந்த படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகும். எவ்வளவோ நாள்கள் தள்ளி இந்த திரைப்படம் வருகிறது என்பது மிக எதிர்பார்ப்பு. பரட்ட தலையுடன் ஐந்து யானைகளுக்கு நடுவுல துல்லியமாக டூப்பு போடாம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல இந்த படைத்தலைவன் திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாரு. அதனால இந்த திரைப்படத்தை திரையரங்கில் போய் எல்லாரும் ரசிச்சு பார்த்து கொண்டாடுங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைய வேண்டும். நடிகரை விட, சாதாரண நடிகரை விட கேப்டன் மகனுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ரசிகர்கள் இருந்தாரோ சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புருவம் போல அந்த கண்ணு தான் கேப்டனோட கண்ணுகள் இமைக்க நொடிகள் போல. கேப்டனோட கேப்டனே சிக்ஸ் பாயிண்ட் இருப்பார், இவர் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோருக்கு மேலே இருக்கிறாரு. நடிகர்லேயே உயரமான நடிகர் யார் என்றால் அது என் பையன் தான் சொல்லி சண்முக பாண்டியனை கேப்டன் விஜயகாந்த் இந்த சகாப்தம் திரைப்படத்தில் சொல்லியிருக்கிறாரு. மிக அருமையான ஜூன் பதிமூணாம் தேதி இந்த திரைப்படம் திரை வருகிறது. நீங்கள் காத்திருங்க. மிக எதிர்பார்ப்புடன் திரையரங்கு அதிர பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடுவோம் படைத்தலைவன்.